கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தாழ்மையின் ரூபம். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். பிலிப்பியர் 2:8. தாழ்மையின் ஆழம், தாழ்மையின் உயரம், தாழ்மையின் அகலம் என்ன என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். இயேசு பிதாவுக்கு சமமாய் இருப்பவர், அதாவது அண்ட சராசரங்கள் மேலும் ஆளுகை கொண்ட தேவன், புகழின் உச்சிக்கு சொந்தமானவர், எல்லா கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரர், தான் ஒருவரே ஞானமுள்ளவர், எல்லா அதிகாரத்திற்கும் மேலான அதிகாரம் கொண்டவர், எல்லாவற்றையும் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் மனுஷ ரூபமாய் பிறந்ததே ஒரு தாழ்மையின் உச்சகட்டம் என்று நாம் சொல்லலாம். ஆனால் அதை காட்டிலும் சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாம் கீழ்ப்படுத்தி தம்மை தாமே தாழ்த்தினார். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போதும் ரோம போர்ச்சேவர்கள் எல்லாரையும், அதிபதிகள் எல்லாரையும், சாத்தானின் சகல ராஜ்யங்களையும் ஒரு நிமிஷத்தில் நிர்மூலமாக்கி அவர் மீண்டும் பிதாவினிடத்திற்கு சென்றிருக்க முடியும். அதற்கான முழு சுதந்திரமும் அதிகாரமும் ஆண்டவர் கையில் இருந்தது. இருந்தாலும் இயேசு தம்மை சிலுவையின் மரண பரியந்தமும் தாழ்த்தினார் என்பதை அவரது தாழ்மையின் ரூபமாய் இந்த உலகத்திற்கு வந்ததை எடுத்துக்காட்டுகிறதாய் காணப்படுகிறது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்குள் இருந்த தாழ்மை என்னும் சுவாபம்தான் நம்மை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, வியாதியின் பிடியிலிருந்து, சாபத்தின் கட்டுகளிலிருந்து நம்மை மீட்டு எடுத்து நமக்கு விடுதலை கொடுக்கிறது என்று பார்க்கிறோம். இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த போது 7 வார்த்தைகளை பேசினார். அதுபோல தாழ்மையின் முக்கியத்துவத்தை நம் எல்லாருக்கும் அவரது செயலினால் கற்றுக் கொடுத்தார். இவ்வளவு முக்கியமான தாழ்மையை குறித்து நாம் தெளிவு இல்லாமல் இருப்போம் என்றால் நமது விசுவாச வாழ்க்கையில் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வது கடினம். இயேசு சொல்கிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று மத்தேயு 11ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்கிறார். தாழ்மை என்பது நமது ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவை போல நாம் தாழ்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். சிறு பிள்ளைகளைப் போல நாம் நம்மை தாழ்த்த வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. தாழ்மைதான் நம்மை உயர்த்தும். அந்த உயர்வு பரலோக ராஜ்யம் வரைக்கும் நம்மை கொண்டு செல்லும் என்பதுக்கு சந்தேகமே இல்லை. ஆகவே நாம் தாழ்மை என்னும் சுவாபத்தோடு மற்றவர்களை கனம் பண்ணுவதில் முந்திக் கொண்டு சுயம் சாகுவதற்கு ஒப்பு கொடுக்கும்போது நம்மை ஆண்டவர் உயர்த்துவார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களை நாங்கள் தாழ்த்தும் போது நீர் எங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, உம்மை பார்த்து ஆண்டவரே நாங்கள் இந்த காரியத்தை கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.